பாருங்கள், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டுக்கு கோமாதா வந்திருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இந்த இன்னைக்கு கிருஷ்ணா கட்டை சுத்தம் பண்ணுறது, சாப்பாட்டுக்காக வந்திருக்காங்க. இந்த இப்போ சுத்தம் பண்ணுறோம் பாருங்கள் கட்டையை. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி 9/1/2026 வந்து இப்போ சாப்பாடு கேட்கறதுக்கு உள்ளார வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு இட்லி வாங்கி வந்து கொடுக்க போகிறோம். இவங்க வந்து குட்டியிலேருந்து வராங்க நம்மக்கிட்ட, சின்ன குட்டியிலேருந்து. இப்போ அவங்க அம்மாவை காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. ஒரு கிருஷ்ணா குப்பத்துலேருந்து வந்தார் கட்டைக்கு. இதோ இப்போ இன்னொரு கட்டை அது பட்டறையில் இருக்குது. இப்போ உங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். வாம்மா, போம்மா, வா. பாருங்க, கொஞ்சம் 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 கொஞ்சம். சொரி சொல்லும், சொரி சொல்லும். ஓகே. உங்களுக்கு இன்றைக்கி இட்லி தரோம். இன்றைக்கி 9/1/2026 வெள்ளிக்கிழமை. வந்து அவங்க இட்லி கேட்டாங்க, இட்லி வாங்கிட்டு வந்து தரோம். சாப்பிட. இல்லை. சாப்பிடு.
10 ரூபா, 15 ரூபா, 30 ரூபா.
இல்லை. அப்படியே எழுந்துரு, எழுந்துரு. வா. தாண்டி தாண்டி.
அந்த கட்டாயம் தானே.